ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறுமே வந்து நம்ம பாபாவுடைய அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கை வரலாறு நிறைந்த அத்தியாயத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஐந்து அத்தியாயங்களை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டாச்சு. இன்று வந்து ஆறாவது அத்தியாயத்தில் இன்று பாபா வந்து என்ன நமக்கு சத்தியவாக்கா சொல்ல போகிறாரு. ரொம்ப சிறப்பான சத்தியவாக்கா வந்திருக்குங்க. அதனால யாரும் எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும் என்னென்னா, பாபாவுடைய வீடியோ பதிவுகள் அதிகமாக வியூஸ் போகாது. அதுக்கு காரணம் வந்து எல்லாமே முருக பக்தராக இருக்கிறதுனால இதை ஸ்கிப் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். குரு அருள் இருந்தால் திருவருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே சாய் பக்தர்களுமே கூட பொறுமையாக பார்த்துக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலான்றதுனால வீடியோ பதிவை வீடியோ பதிவு வந்ததும் பார்க்காம ரொம்ப லேட்டாக பார்க்கறதுனால வீடியோ பதிவு நிறைய மக்கள் இடத்துல போய் சென்றடைய மாட்டேங்குதுங்க. எவ்வளோ அற்புதமான விஷயம் இல்லையா சச்சரிதம் கேட்கறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு எல்லாருமே அதனால் பதிவு வந்த உடனே லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஹைப் பட்டனும் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, இங்கே கீழே சேனல் கீழே இருக்கும் பாருங்க. அதுலேயும் நீங்கள் வந்து நம்முடைய எல்லா வீடியோ பதிவுக்குமே கொடுத்தால் மட்டும்தான் இன்னும் நிறைய மக்கள் இடத்துல வந்து இந்த அற்புதமான வீடியோ பதிவுகள் போய் சென்றடையுன்றதுனால அன்பான ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம சச்சரிதம் படிக்கிறத பாபா வந்து ஜம்முன்னு அமர்ந்து கேட்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சென்ற வாரம் வந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒருத்தவங்க வந்து சரியான பதில் சொல்லி நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். அவங்களுக்கு பாபாவுடைய விக்கிரகம் வந்து போக போகுது. அவங்க அவங்க யார் என்னன்றதை நம்ம வீடியோவுடைய எண்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் சாய்ராம். ஆறாம் அத்தியாயம் என்னதுமே என்னமோ தெரியல, மனசுக்குள்ள முருகனை பற்றி ஞாபகம் வந்துருச்சு. இந்த ஆறாம் அத்தியாயத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு ஹெட்லைனை வந்து கொடுத்துருக்காங்க. தலைப்புகள் என்னன்னா, இணைந்த இரு விழாக்கள், சரிங்களா, சத்குருவின் கை தீண்டல், என்னுள் பரபிரம்மம், உண்மையான பிரார்த்தனை, ராமநவமி திருவிழாவும் உருஸ் திருவிழாவும், திருவிழாக்கள் கொண்டாடப்பட்ட முறை. அதாவது மொத்தம் பதினஞ்சு தலைப்புகள் கொண்டு இருக்குங்க. நாம வந்து ஐந்து ஐந்து தலைப்புகள் தான் வந்து பார்க்க போறோம். அதனால இந்த ஆறாம் அத்தியாயம் கிட்டத்தட்ட நமக்கு மூன்று பாகங்களா வரப்போகுது. இன்று முதல் பாகத்துல வந்து முதல் தலைப்பா வந்து சத்குருவின் கைத்தீண்டல். ரொம்ப அருமையா அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை, அதாவது ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை ரொம்ப அழகா வந்து கொடுத்திருக்காரு. சத்குருவின் கைத்தீண்டல். நம் சத்குருவை ஆத்மார்த்தமாக குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை நம் வழிகாட்டியாக கொள்ளும்போது கடல் சூழ்ந்த இவ்வுலகத்திற்கும் அப்பால் நம்மை பாதுகாப்பாகவும் ஓர் எளிய வழிகாட்டியாகவும் நின்று நம்மை வழிநடத்தி செல்வார். சரி, இப்போ வந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய வாக்கியத்தை வந்து அப்படியே உங்க முன்னாடி படமாக ஓட்டி பாருங்க. பாபா உங்க கண் முன்னே தோன்றுவார். அவருடைய திருக்கரங்களால உங்களை வந்து தீண்டுவார். சரி, எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்களா?
சத்குரு என்றாலே நம் உள்ளம் சாய்பாபாவைத்தான் நினைக்கின்றது. அதை எண்ணும் போது நம் உள்ளம் சிலிர்க்கின்றது. ஒரு நிமிடம் கண்களை மூடி சத்குருவை நம் மனதிற்குள் கொண்டு வரும்போது நம் எதிரே அவர் நிற்பது போலவும், உதி என்னும் அற்புத திருநீற்றை இடுவது போலவும், அவரின் ஆசிகள் நிறைந்த திருக்கரத்தினை நம் சிரமேல் வைப்பது போலவும் உணர்கிறோம். இதயம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நிறைகிறது. அவர் மீது கொண்டுள்ள பக்தியின் காரணமாக கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. சச்சரிதம் படிக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த பாகத்தை படிக்கும்போது நம்மளையும் மீறி கண்ணில் வந்து கண்ணீர் வருங்க. அப்படியே பாபா நம் கண் முன்னே தோன்றி அவருடைய திருக்கரங்களால் நம்மை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தும். இது வந்து ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு வந்து உணர்ந்த விஷயத்தை தான் அழகாக இங்கே கொடுத்துருக்காரு. அதே சமயம் பாபாவுடைய திருக்கரங்கள் நம் மீது பட்டதுக்கப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய பல நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. குருவின் கைத்தீண்டல் என்பது ஒரு அற்புத சக்தி நிலை. உலகிலேயே ஒரு நொடியில் சாம்பலாகும் அந்த நெருப்பாலும் அழிக்க முடியாத நம் பாவங்களையும் பாவ தொடர்பான கர்மாக்களையும் அது அழித்து விடுகின்றது. குருவின் கைத்தீண்டல் என்பது அற்புத வெள்ளத்தில் அவை அடித்துச் செல்லப்படுகின்றது. மதம், கடவுள் இவை பற்றிய விவாதங்களில் சஞ்சலப்படும் மனம் கூட அமைதி காண்கின்றது. உள்ளத்தில் எழும் பல்வகை உணர்வுகளும் அடங்குகின்றன, ஒடுங்குகின்றன. நானே பிரம்மம் என நிலையை உணர வைக்கின்றது. தன்னை அறிதலால் எழும் ஆனந்தம் ஏற்படுகின்றது. நான் என்றும் நீ என்றும் உள்ள வேறுபாடுகள் களையப்பட்டு பிரம்மத்தோடு நம்மை ஒன்ற வைக்கின்றது. சாய்பாபாவின் சுந்தர ரூபத்தை பார்த்தாலே மகிழ்ச்சி வெள்ளத்தில் நெஞ்சம் குளிர்கின்றது. பாபாவை உள்ளன்போடு நேசிக்கின்ற ஒவ்வொரு பக்தர்களுமே உணரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இது. நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் பாபாவுடைய கைத்தீண்டலுக்கு பிறகு ஏற்படும் என்றதை ரொம்ப அழகாக வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் சொல்றார். இரண்டாவதா, என்னுள் பிரம்மம். நான் எதை பற்றி உரையாட நினைத்தாலும் அதை விளக்குவதற்கு சாய்பாபாவின் கதையே என் உள்ளத்தில் எழுகின்றது. சாதாரணமாக நான் எதை பற்றி எழுத நினைத்தாலும் உரிய வார்த்தைகளோ அல்லது வாக்கியங்களோ கிடைக்காமல் திணறுவேன். எழுத தூண்டும் போது வார்த்தைகளும் வாக்கியங்களும் என் கண்முன்னே நிற்கின்றன. நான் எழுதுகின்றேன், எழுதுகின்றேன், எழுதி கொண்டே இருக்கிறேன். முடிவே இல்லாமல் எழுதுகின்றேன். இதை நான் என் அனுபவபூர்வமாக உணர்கின்றேன். அவருடைய ஆசைகள் எனது ஒவ்வொரு அசைவிலும் உணர்கின்றேன். அகங்காரம் தலையெடுக்கும் போது கரத்தில் ஓர் அழுத்தம் கொடுத்து அதனை தலை தூக்க விடாமல் அவர் செய்வதையும் நான் உணர்கின்றேன். ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து இந்த சச்சரிதம் எழுதும் போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. ஹேமந்த் பந்த் அவர்கள் ஏற்பட்ட அனுபவத்தை வந்து நமக்கு புத்தகத்தின் வாயிலா தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் எனக்கு நேரடியாகவே தெரிஞ்சுது. எப்படின்னு கேட்குறீங்களா? வசந்தா அம்மா கிட்ட பேசியிருக்கேன். அம்மா கிட்ட கேட்பேன், அம்மா நீங்கள் இந்த புத்தகம் வந்து எழுதும்போது எப்படி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நிறைய அற்புதங்கள் இந்த புத்தகம் வெளிவருவதற்காக பாபா நிகழ்த்திய அற்புதம், அம்மா அம்மாவை இந்த புத்தகம் எழுத வைக்கிறதுக்கு பாபா நிகழ்த்திய அற்புதங்கள்னு ஒவ்வொரு எபிசோடுமே அந்த அளவுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். உண்மையாகவே இவ்வளோ அற்புதங்கள் பாபா செய்திருக்காரா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு எபிசோடாகவே ஒன்பது பார்ட் வந்து நான் வந்து போட்டிருப்பேன். நம்ம ஒவ்வொரு வாரமும் அடுத்த வாரம் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அம்மா வந்து சொன்ன ஒரே வார்த்தையும் எப்படி ஹேமந்த் பந்த் அவர்கள் சொன்னாரோ, இந்த சச்சரிதமானதை நான் எழுதலை, பாபாவே அவர் கைப்பட எழுதினாரு அப்படின்னு எப்படி ஹேமந்த் பந்த் அவர்கள் சொன்னாரோ அதே போலதான் அம்மாவும் நான் பேனாவை மட்டும்தான் தொட்டேன், எந்த வாக்கியங்களை எப்படி அமைச்சு எவ்வளோ அழகா தலைப்புகள் போட்டு எழுதணுன்றது எல்லா ஞானத்தையும் கொடுத்தது சத்குரு சாய்பாபா மட்டும்தான் அப்படின்னு அம்மாவே சொல்லியிருக்காங்க. அதனால நான் நேருக்கு நேராகவே அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அனுபவம் எனக்கு உண்டு. அம்மாவும் சொன்ன ஒரே விஷயம்னா, நமக்குள்ள அகங்காரம்ன்ற ஒன்று இருந்ததுன்னா அது முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருவாரு. அதே சமயம் வந்து நமக்குள்ள அகங்காரம்ன்ற ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தலை தூக்கவே முடியாது. பாபா அதை முளையிலேயே கிள்ளிடுவார். அதாவது சாயின் முன்னால் அவன் சாஷ்டாங்கமாக சரணம் செய்து தன் உள்ளத்தையும் உயிரையும் ஒப்படைக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் நான்கு முக்கிய குறிக்கோளான அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் இவற்றை எளிதில் அடைகின்றான். அதாவது நமக்கு என்ன தேவைன்றதை அவர் பார்த்துப்பார், நம்ம நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் அவர் நமக்காக அறிஞ்சு கொடுப்பார்ன்றதை அழகா சொல்றாங்க. அடுத்தது உண்மை பிரார்த்தனை எது? கடவுளை அடைய நான்கு வகை யோகங்கள் நமக்கு வழி காட்டுகின்றன. அவை கர்மம், ஞானம், யோகம், பக்தி எனும் நான்கு வழிகள் தான் அவை. அவற்றில் பக்தி என்னும் வழியை கையில் கொள்ளும் போது அப்பாதையில் முட்களும் பள்ளங்களும் படுகுழிகளும் நிறைந்திருக்கும். ஆனால் அப்பாதையில் எளிதில் பயணம் செய்ய சாயியே எண்ணி எண்ணி அவரையே சிந்திக்க கடவுளை அடையும் அந்த குறிக்கோளை நாம் எளிதில் அடைய முடியும். பாபா தன் பக்தரிடம் அண்ட சுரூபமாய் இருக்கின்ற பிரம்மத்தை பற்றியும் அவரின் அளவற்ற சக்தியையும் கூறி அவரால் உண்டாக்கப்பட்ட இப்பிரபஞ்சத்தையும் கூறி இறுதியில் அவை யாவும் ஒன்றே என கூறும் அவர் நாம் எவ்வாறு அதனை பிரார்த்திக்க வேண்டும் எனவும் வழிகாட்டுகின்றார். அதாவது கடவுள் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம் தான் கடவுள். இப்போ பிரபஞ்சத்திடம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் இந்த அதிகாலை நேரத்துலலாம் எந்திரிச்சு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் வெகு விரைவில் வந்து நிறைவேறும். எல்லாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேத்துங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் நமக்கும் கடவுளுக்கும் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த இடைவெளியானது இல்லாமல் நாம் என்ன சொல்கிறோமோ அந்த நேரத்தில் இறைவனிடம் வந்து சென்றடையும். அது மூலயமா வந்து நம்மளோட வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயம் வந்து பிரபஞ்சம் என்பது வேற, கடவுள் என்பது வேற அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக எந்த தெய்வத்தை நினைக்கிறீங்களோ அந்த தெய்வம் தான் பிரபஞ்சம். அதனால நீங்கள் முருகரை நினைச்சாலும் சரி, பாபாவை நினைச்சாலும் சரி, அதனால கடவுளாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் உங்களோட வேண்டுதலை எப்போ வேணாலும் சொல்லலாம். சரியா? அதுதான் வந்து பாபா வந்து சொல்றாரு, இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய நல்ல எண்ணங்களை நீங்க சொல்ல சொல்ல கடவுளிடம் உங்களோட வேண்டுதல்கள் சீக்கிரமா போய் சேரும், உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். அதற்கான வழியை வந்து பாபா உருவாக்கி தருகிறார். உண்மையான பிரார்த்தனை என்பது எது? அதாவது உணவுக்காகவும் உடைமைக்காகவும் கடின முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டாம். இவ்வுலக வாழ்க்கைக்கு கௌரவம் தேவையில்லை.
கடவுளிடம் இருந்து கேளுங்கள். இவ்வுலகத்தில் கௌரவம் என்பது எதுவுமே இல்லை. கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற முயல்வதே உண்மையான பக்தி. அவருடைய சன்னிதானத்தில் அவரை தியானித்து பழகுங்கள். அங்குதான் உரிய கௌரவம் அடையும் மார்க்கம் கிட்டும். இறைவனின் ரூபத்தை மனதில் நிறுத்துங்கள். மெய், வாக்கு, மூக்கு, கண், செவி என்று ஐம்புலன்களையும் ஒடுக்கி இறைவனது வழிபாட்டில் மனம் செலுத்துங்கள். உலகில் உள்ள பொருட்கள் மீது நாட்டம் கொள்ளாதீர்கள். தன்னை பற்றழியும் செல்வம், வீடு என சுய தேவைகளை அதிகமாக சிந்திக்காமல் என்னையே எந்நேரமும் தியானித்திருங்கள். நன்னெறியில் நற்பாதையில் நான் உங்களை கொண்டு செல்வேன். மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தால் பிரம்மத்தோடு ஒன்றிவிட்டது என கூற இயலாது. அப்போதுதான் மனம் அடங்கி கவலை இல்லாமல் அமைதி நிலையில் இருக்கும். நம் நன்னெறியில் செல்கிறோம் என்பது இதுவே ஒரு அடையாளம். அப்படிதான் நம்மளுடைய உண்மையான பிரார்த்தனை என்பது இருக்கணும் அப்படின்றத பாபா அழகா சொல்றார். அடுத்தது ராமநவமி திருவிழாவும் உருஸ் திருவிழாவும். சாய்பாபாவிடம் வந்து எல்லாரும் சேர்ந்து பேசுறாங்க. அதாவது ராமநவமியும் உருஸ் திருவிழாவும் ஒன்னா ஒரே நேரத்துல வந்து நம்ம வந்து கொண்டாடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உருஸ் திருவிழா என்பது வந்து முஸ்லீம் ஞானியர் நினைவு தினத்தை ஒட்டி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா தான் உருஸ் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பாபாவிடம் முதல்ல வந்து அனுமதி கேட்குறாங்க. ரெண்டு திருவிழாவையும் ஒரே நேரத்துல வச்சுக்கலாம் பாபா அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாபாவும் அதற்கு முழுமையான ஆசையும் வழங்கிட்டார். ஆனா இவ்விழா கொண்டாடுவதற்கு கலெக்டரின் அனுமதி தேவைப்பட்டது. ஆனால் கிராம அதிகாரி திருவிழா நடத்துவதற்கு அனுமதி தரவில்லை. ஆனால் பாபாவின் ஆசி கிட்டியதால் விழா நடத்தும் முயற்சி வெற்றி பெற்றது. பாபாவோட ஆசியே அங்கே இருக்கின்ற பட்சத்துல யார் என்ன சொன்னாலும் அது வந்து நடக்காது. நல்ல முறையில வந்து விழா நடத்துறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே நடக்குது. அதாவது மக்கள் எல்லாரும் வந்து சாய்பாபாவிடம் கலந்தோசித்த பின் ராமநவமி அன்று இவ்விழாவை கொண்டாட முடிவு செய்தனர். இரு விழாவையும் இணைந்து கொண்டாடுவதில் பாபாவிற்கு தனிப்பட்ட கருத்து ஒன்று இருந்தது. இவ்விரு விழாவையும் இணைந்து கொண்டாடினால் இந்து முஸ்லிம் ஒற்றுமை மேம்படுத்த முடியும் என்று பாபா எண்ணினார். பாபாவின் இக்குறிக்கோள் நிறைவேறுவதை பிற்காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் நமக்கு காட்டுகின்றன. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க பாபாவை முஸ்லீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆனா அவர் எந்த மதத்தையும் உயர்த்தியும் சொல்ல மாட்டாரு, தாழ்த்தியும் சொல்ல மாட்டாரு. எல்லா மக்களும் நம் மக்கள், எல்லாருக்கும் ஒருத்தர் தான் எஜமான், அது கடவுள் மட்டுமே அப்படின்றதான் பாபா எப்பவுமே சொல்வார். அடுத்ததா திருவிழாக்கள் கொண்டாடப்பட்ட முறை. இத்திரு திருவிழா நடத்துவதற்கு அனுமதி கிடைத்த போதும் விழா கொண்டாடுவதில் சில சிரமங்கள் இருந்தன. ஷீரடி ஒரு கிராமமாக இருந்ததால் தண்ணீர் பற்றாக்குறை எவ்வாறு சமாளிப்பது என்று முதலில் யோசித்தனர். ஷீரடியில் இரண்டு கிணறுகள் இருந்தன. பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு கிணற்றில் தண்ணீர் வற்றிவிட்டது. மற்றொரு கிணறு உவர்ப்பு தன்மை கொண்டது. அந்த உவர்ப்பு தன்மையும் பாபாவால் இனிமை பொருந்தியதாக மாற்றப்பட்டது.
பாபா கிணற்றில் சில மலர்களை தூவி அதன் உவர்ப்பு தன்மையை மாற்றினார். ஆனால் இக்கிணற்று நீர் விழாவிற்கு வரும் பக்தர்களுக்கு தேவைப்படும் போதுமான அளவு அந்த தண்ணி வந்து பத்தல மக்களுக்கு. தண்ணீர் பற்றாக்குறையை நிறைவு செய்ய நெடுந்தூரத்திலிருந்து கிணற்றிலிருந்து தோல் சாக்குகளில் தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. தற்காலிக மேடைகள் அமைத்து மல்யுத்த சண்டைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டன. ஒரு விழானா எந்த அளவுக்கு இருக்கும், நிறைய மக்கள் வருவாங்க, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இது எல்லாத்தையும் விட வருகின்ற மக்களுக்கு தண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய தேவையா இருக்குல்ல. அங்க இருக்கக்கூடிய கிணற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணீர் ரொம்ப துவர்ப்பு தன்மையா இருக்கு. அதையும் வந்து பாபா அவருடைய திருக்கரங்களால மலர்களை தூவி அந்த தண்ணீரை வந்து நல்ல தண்ணியா மாத்துறாரு. அதே அதையும் மீறி மக்களுக்கு தண்ணி பத்தாம போகவே வெளியிருந்தும் தண்ணி கொண்டு வராங்க. மல்யுத்த போட்டி அப்படின்னு ரொம்ப இந்த ராம நவமி என்று பார்த்தீங்கன்னா ஷீரடியே திருவிழா கோலம் கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீரடியில துவாரகமாயில அங்க மேல கோபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கொடிகள் வந்து பறக்கும். அந்த அந்த கொடிகள் உருவாக காரணம் என்ன, இன்றளவும் அந்த கொடிகள் அங்க இருக்கிறதுக்கு காரணம் என்னன்றதையும் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். அதாவது திருவிழாவில் ஊர்வலமாக எடுத்து செல்ல கொடிகள் ஏற்பாடு செய்து தரும்படி கேட்டார். அதை போல நானா சாஹிப் நிமோன்கரிடம் எம்ப்ராய்டரி வேலை செய்யப்பட்ட கொடிகளை தயாரித்து தரும்படி கேட்டார். இருவரும் ஒத்துக்கொள்ளவே கொடிகளுக்கு ஏற்பாடு முறையாக செய்யப்பட்டது. இந்த திருவிழாவில் இரண்டு கொடிகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. சாய்பாபாவின் துவாரகமாய் எனும் அழைக்கப்படும் மசூதியின் இரண்டு பக்கங்களில் அக்கொடிகள் ஊன்றப்பட்டன. இம்முறையில் இவ்விழா இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. இப்படிதான் முதல் முதல்ல வந்து அழகான அந்த ரெண்டு கொடிகள் வந்து ரெடி பண்ணி அங்கே வச்சுதான் வந்து இங்கே வரலாறு சொல்லுது. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நம்ம ஐந்து தலைப்புகள் கொண்டு பார்த்துருக்குறோம். இன்னும் மீதி இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் பார்க்க போகிறோம். அதே சமயம் வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்கலாம். இந்த வாரத்தோடு சேர்த்து அடுத்த வாரத்தில் தான் நான் உங்களுக்கு வந்து கேள்வி கேட்க போகிறேன். அது எந்த கேள்வி என்னன்றதை நம்ம அடுத்த வாரம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது சரிங்க. சென்ற வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி பாபாவுடைய அழகான ஒரு விக்கிரக சிலை வந்து யார் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
சென்ற வாரம் பாபா கொடுத்த சத்திய வாக்கு என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். அதாவது கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பர் ஆவார் அப்படின்னு நிறைய மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டது லாவண்யா லாவண்யான்ற ஐடியிலேருந்து இந்த சகோதரியை தேர்ந்தெடுத்திருக்கோம். சகோதரி, இந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம வந்து முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ரீ சாய் இப்பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.